நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டா பாடு, கொஞ்சம் சுகர் வந்துட்டா பாடு, அதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. இப்போ எனக்கு ஜுரம் வந்துச்சு, ஜெபம் பண்ணீங்க, நான் என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஆண்டவரே நான் பண்ண தப்பில் வந்தது, ஆனால் இவ்வளோ பேர் ஜெபம் பண்ணுறாங்க, அந்த ஜெபத்துக்கு ஒரு பதில் கொடுங்கன்னு தான் ஜெபம் பண்ணேன். நம்ம ஒழுங்கான நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, எங்கேயாவது போகும்போது ஆண்டவர் சாப்பிடாதன்னு சொல்கிறத சாப்பிட்றது, பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமாய் பார்த்த உடனே நான் தான் சொல்லுவேன், நான் ஆதாமும் ஏவாளும் எத்தனை வருஷம் உள்ளே இருந்தாங்கன்னு தெரியாது, நம்மளாம் உள்ளே இருந்தோம்னா ரெண்டாவது நாளே சாப்பிட்ருப்போம், அதை மரத்தோட காலி பண்ணியிருப்போம். இல்லை, நம்ம எதை டாக்டர் வேணாங்கிறாரோ அதை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது இல்லையா? அப்படிப்பட்ட ஆட்கள். அப்போ இன்னைக்கு நமக்கு இதுதான் பாடு, இதில் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்க. கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற விஷன் பெருசு, ஓட வேண்டிய ஓட்டம் பெருசு. எலியா கிட்ட சொல்றாருல, எழுந்திருச்சு ஓடு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் நிறையா இருக்குது.